தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியார் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உன் ஆன்மாவோடும் இருப்பதாக.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் உம் திருமகனாகிய தூய புனித வனத்து சின்னப்பருடைய விழாவை நாங்கள் கொண்டாடுகின்றோம். அதன் வழியாக எங்கள் புகழ் அஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உன் ஆன்மாவோடு இருப்பாராக.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உமது திருமகனாகிய புனித வனத்து சின்னப்பருடைய திருவுருவம் தாங்கிய இத்தேரினை நிறைவாக ஆசீர்வதித்தருளும். இது பவனி வரும் இடமெல்லாம் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே,
உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே,
பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே,
பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
வாழும் வழி தெரிஞ்சவரே வனத்தையா, நான் வாழ வழி காட்ட வேணும் வனத்தையா. வாழும் வழி தெரிஞ்சவரே வனத்தையா, நான் வாழ வழி காட்ட வேணும் வனத்தையா. வனத்தையா புனித வனத்தையா, வனத்தையா எங்க வனத்தையா, வனத்தையா புனித வனத்தையா, வனத்தையா எங்க வனத்தையா. வாழும் வழி தெரிஞ்சவரே வனத்தையா, நான் வாழ வழி காட்ட வேணும் வனத்தையா. காட்டுக்குள்ள மோட்ச இன்பம் இருப்பத நீர் காட்டுகின்றீர் கண்டு கொண்டேன் வனத்தையா. காட்டுக்குள்ள மோட்ச இன்பம் இருப்பத நீர் காட்டுகின்றீர் கண்டு கொண்டேன் வனத்தையா. வீட்டுக்குள்ள மோட்ச இன்பம் காணவே நான் விரும்பி உந்தன் திருத்தலத்தை நாடினேன். வீட்டுக்குள்ள மோட்ச இன்பம் காணவே நாம் விரும்பி உந்தன் திருத்தலத்தை நாடினேன். வாழும் வழி தெரிஞ்சவரே வனத்தையா, நாம் வாழ வழி காட்ட வேணும் வனத்தையா. வாழும் வழி தெரிஞ்சவரே வனத்தையா, நாம் வாழ வழி காட்ட வேணும் வனத்தையா. ஏழையரின் உள்ளம் கொண்டு இருப்பதே நீர் இறைவனுக்கு உகந்ததென்று சொல்கிறீர். ஏழையரின் உள்ளம் கொண்டு இருப்பதே நீர் இறைவனுக்கு உகந்ததென்று சொல்கிறீர். தாழ்ச்சியிலே மாட்சி உண்டு என்பத நான் தயங்காமல் ஏற்றுக்கொண்டு வாழுவேன். தாழ்ச்சியில மாட்சி உண்டு என்பது நான் தயங்காம ஏற்றுக்கொண்டு வாழுவேன். வாழும் வழி தெரிஞ்சவரே வனத்தையா, நான் வாழ வழி காட்ட வேணும் வனத்தையா. வாழும் வழி தெரிஞ்சவரே வனத்தையா, நான் வாழ வழி காட்ட வேணும் வனத்தையா.
சிங்கம் உந்தன் காலடியில் உறங்கிடும், கொடும் சிறுத்தை கூட அருகில் வந்து வணங்கிடும். சிங்கம் உந்தன் காலடியில் உறங்கிடும், கொடும் சிறுத்தை கூட அருகில் வந்து வணங்கிடும். நாங்கள் எல்லாம் அன்பு வழியில் நடந்திட நாடி உந்தன் பாதம் பணிந்து வணங்கினோம். நாங்கள் எல்லாம் அன்பு வழியில் நடந்திட நாடி உந்தன் பாதம் பணிந்து வணங்கினோம். வாழும் வழி தெரிஞ்சவரே வனத்தையா, நான் வாழ வழி காட்ட வேணும் வனத்தையா. வாழும் வழி தெரிஞ்சவரே வனத்தையா, நான் வாழ வழி காட்ட வேணும் வனத்தையா. வனத்தையா, புனித வனத்தையா, வனத்தையா, எங்க வனத்தையா. வனத்தையா, புனித வனத்தையா, வனத்தையா, எங்க வனத்தையா. வாழும் வழி தெரிஞ்சவரே வனத்தையா, நான் வாழ வழி காட்ட வேணும் வனத்தையா. வாழும் வழி தெரிஞ்சவரே வனத்தையா, நான் வாழ வழி காட்ட வேணும் வனத்தையா.